காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த கள்ளகுறிச்சி நிகழ்ச்சி பற்றி தான். அது முந்தா நாள் தான் அந்த கள்ள சாராயம் அப்படின்னு சொன்னாங்க. அது குடிச்சிட்டு முந்தா நாளே சொன்னாங்க, ஒருத்தர் இறந்துட்டார், எட்டு பேர் அட்மிட்டட் அப்படியே சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு நேற்று நைட்டு பார்த்தா எண்பது பேர்கிட்ட அட்மிட்டடு, ஓ பதினஞ்சு பதிமூணு பேர், பதினஞ்சு பேர், பதினாறு பேர்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேர்கிட்ட போயிட்டுருக்கு. முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் எங்கெங்கே சேர்ந்துருக்காங்கன்னு தெரில. இது கணக்கெடுத்தபடி இவ்வளோ தான். இதில் வந்து நிறைய பேர் என்னென்னா எல்லாருமே டெய்லி வேஜஸ் தான், கூலிக்கார் தான், இந்த பில்டிங் கட்டுறவங்க இதுதான். யாருமே இந்த வசதி வாய்ப்பு இல்லை. யாரும் இந்த அன்றாட காட்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அன்னன்னைக்கு வர பைசா வச்சு உழைச்சி சாப்பிட்ற ஆளுங்க தான். அவங்க வந்து இந்த கள்ள சாராயன்ட்டு ஏதோ ஏதோ கொஞ்சம் போதை வருதுன்னு சொல்லி ஒருத்தன் சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் எல்லாம் நிபுணர்லாம் சொல்கிறாங்க, இதில் வந்து இந்த மெத்தனால் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, இது போதைக்காக பண்ணுறது அப்படின்னு. அது என்னென்னா இப்போ கள்ள சாராயம்னு முதல்ல சொன்னால், அது அப்புறம் அப்படியே விஷ சாராயமாக பேரை மாற்றிட்டாங்க. அது விஷ சாராயம், அதனால் ஓவர் பாய்சன் இருக்கனால அது குடித்த உடனே என்ன ஆகுதுன்னா உள்ளே போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஸ்டமக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே மூச்சு அடைக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது. அது குடித்த உடனே அதை எடுத்துன்னு போய் உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துன்னு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் அதுக்கான ஆப்போசிட் இன்ஜெக்ஷன் ஏதோ ஒன்று போட்டால் தான் அது அடங்குன்றாங்க. இது வந்து நம்மளுக்கு குடிச்சு இதை இறந்துட்டாங்க, அதுக்கு கவர்மெண்ட்டும் ஏதோ ஃபண்ட்ஸு அலாட் பண்ணியிருக்காங்க. அது பெருசு இல்லைங்க. அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் இந்த மிடில் ஏஜில் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் நாற்பத்தஞ்சி ஐம்பது அப்படி இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு கல்யாணம் ஆகிற வயசில் பசங்க இருக்குது, படிப்பு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து அப்புறம் யாரையுமே குறை சொல்ல முடியாது, நம்ம உஷாராகணும். அதாவது இப்போது இருக்கிற சொசைட்டியில் ட்ரிங்க்ஸுன்றது ஒரு ஸ்டைலான இதுவாகி போச்சு. ஒரு எங்கன்னா போனால் பாப்பா கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு முதல்ல இந்த ட்ரிங்க்ஸ் மட்டுங்க முதல்ல கெஸ்ட்டு மாதிரி வரும். ஐ மீன் விருந்தாளி மாதிரி. விருந்தாளிங்களாம் எப்போ ஒரு தான் வருவாங்க, அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்மகிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுனா பழகி ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆகிடும். ஆகிட்டு ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து நம்ம திருத்தவே முடியாது. டெய்லி நம்ம நியூஸ் பார்க்குறோம், அம்மாவை வெட்டிடுறான், பைசா தரலன்னா அம்மாவை அடிச்சிடுறாங்க, அப்பாவை அடிக்கிறாங்க, வழியில் இந்த செயின் எடுக்கிறது, நகை பிடுங்கிறது எல்லாமே இந்த குடி போதைக்காக தான் அப்படின்னா இதெல்லாம் ஒழிக்கணும். அது நம்ம ஜனங்களாம் பார்த்து திருந்தணும். இப்போ இவங்கெல்லாம் இந்த போயிட்டாங்க, இறந்துட்டவங்களுடைய ஃபேமிலியை நினச்சா என்ன ஆகுறது? கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓகே. அவங்க இனி வருங்காலம் என்ன ஆகுமோ தெரில. இன்னும் எத்தனை பேர், ஒரு பத்து பேர் இன்னும் சீரியஸாக இருக்குன்றாங்க.
இது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை. என்னவோ கள்ளக்குறிச்சினாலே அது ஒரு மாதிரி பயமாக இருக்குது. தூத்துக்குடி ஒரு மாதிரி இருந்தது, கள்ளக்குறிச்சி ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இந்த கடலூர் வருது, அப்படியே பாண்டிச்சேரி, இது மூணு மிங்கிளாகிறதுனால பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வாங்கிட்டு அங்கேயும் போயிடுறாங்க, அங்கேருந்து இங்கே வருது. அது வந்து இந்த மலை கீழே வந்து இந்த ஏழை மக்கள் வாழ்கிற இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது அது குடிசை தொழில் மாதிரி எல்லாருமே மலை கீழே அந்த கூலி தொழிலில் தான் இருப்பாங்க. அவங்க தான் மாட்டிகிட்டு இருக்காங்க. பாவம், ஏதோ நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அவங்களுக்காக நம்ம ப்ரே தான் பண்ண முடியும். நல்லபடியாக அவங்க திருந்திட்டால் நல்லாயிருக்கும். ஏதோ நீ பேசணும், அதான் ஒரு பாவமாக இருக்குது. அந்த டிவி பார்த்தாலே இதுக்கு யாரோ ஒருத்தர் சொல்கிறது, நடிகரில் யாரும் குரல் கொடு குரல் கொடுத்து என்ன ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அவங்கவுங்க ஒரு அரசியல் அது இது ஏதோ வராங்க போகிறாங்க. நம்ம யாரையும் நம்ம இது பண்ண முடியாது. முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் வேறு ஒன்றும். ஓகே, பார்ப்போம். இனி நல்லபடியாக இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் நல்லா இப்படி அது இதுன்னு எதுவும் சேதாரம் இல்லாமல் நல்லபடியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, பாய்.